Semmozhi Nambi டிவியின் அருமை சொந்தங்களே, அன்பான வணக்கம். நம்முடைய செம்மொழி நம்பி டிவியை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அன்பு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு நல்ல ஆதரவு அளிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அருமைக்குரிய நேயர்களே, இன்றைக்கு ஆந்திராவில் இருக்கின்ற சந்திரபாபு நாயுடு அவர்கள் செய்த டகால்டி வேலையினால் இன்றைக்கு திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய லட்டு இன்றைக்கு பிரச்சனையாக உலகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கிறது. அருமைக்குரிய நேயர்களே, நான் உங்களுக்கு ஒன்றை சுட்டிக்காட்ட ஆரம்பிக்க விரும்புகிறேன். சந்திரபாபு நாயுடு அவர்கள் முதலமைச்சரான பிறகு முன்னாள் முதல்வரான ராஜசேகர ரெட்டியின் மகன் ஜெகன் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். ஜெகனை பழி வாங்க வேண்டும் என்று அவர் ஒரு கோயிலிலே இதை போல் பிரச்சனைகளை அவர் பப்ளிசிட்டி செஞ்சிருக்க கூடாது, அது தவறு. திருப்பதி வெங்கடாஜலபதியினுடைய கோயிலை பூலோக சொர்க்கம், இறைவனுடைய சன்னிதானம் என்று இந்து மதத்தை சார்ந்தவர்கள் அதை வணங்கி அந்த அளவிற்கு பக்தியுடன் அந்த கோயிலுக்கு வருவார்கள். அந்த கோயிலுக்கு விரதம் இருந்து அந்த கோயிலை மஞ்சளாடை தரித்து அங்கே சென்று காணிக்கை கொடுத்து அவருடைய வேண்டுதல்களிலே வெங்கடாஜலபதி அவரிடம் சென்று நாம் முறையிட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்கின்ற நம்பிக்கையுடன் செல்லுகின்ற கோயில், ஒரு புனிதத்தன்மை வாய்ந்த கோயில். அந்த கோயிலை திடீரென்று லட்டிலே மாட்டு கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கிறது, பன்றி கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கிறது, மீன் எண்ணெய் கலக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய தவறு என்பதை சந்திரபாபு நாயுடு அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான் கேட்கிறேன், ஒருவர் மீது நாம் குற்றச்சாட்டு சொல்லுகின்ற பொழுது அவரை பழிவாங்கும் என்பதனால் அப்படி சொல்லக்கூடாது. அதில் பாதிக்கப்படுவது யார்? அதில் பாதிக்கப்படுவது இந்து மக்களுடைய மனங்கள். இன்று எவ்வளவு பேர் மனம் வருந்தினார்கள் என்று அவருக்கு தெரியுமா? அருமைக்குரிய நம்முடைய செம்மொழி நம்பி சொந்தங்களே, பொதுவாக ஒரு லட்டு செய்வதற்கு நெய் தேவைப்படும். அந்த நெய் 4 இடத்திலே இருந்து அந்த நெய் அனுப்பப்படுகிறது. அப்படி அனுப்பப்படுகின்ற நெய் தமிழ்நாட்டிலே இருந்து ஒரு நிறுவனத்திலிருந்து அனுப்பப்படுகிறது. நான் கேட்கிறேன், டெண்டர் போடுகிறார்கள். எந்த டெண்டர் குறைவாக இருக்கிறதோ அவர்களுக்கு ஆர்டர் கொடுப்பது அரசுடைய செயல்திறன். அந்த செயல்படி தேவஸ்தானம் எங்கே குறைவாக இருக்கிறதோ அங்கே வாங்கியிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு சர்டிஃபிகேட் வாங்க மாட்டார்களா? அப்படி வருகின்ற நெய் சரியான நெய்யா என்பதை பரிசோதித்து வாங்க மாட்டார்களா தேவஸ்தானத்தில்? அது அக்மார்க் நெய் என்றால் அதுக்கு அக்மார்க் நெய் என்று சொல்லுவார்கள். தரம், நெய்யினுடைய தரம் அக்மார்க் தரம். அந்த அக்மார்க்ல சிறந்த நெய் இருக்கிறது, அதுக்கப்புறம் ஜென்ரலாக வருகின்ற நெய் இருக்கிறது, சுப்பீரியர் குவாலிட்டி இருக்கிறது. இப்படி அக்மார்க் நெய்கள் இருக்கிறது. இந்த அக்மார்க் நெய்யை பார்த்து தான் அவர்கள் வாங்குவார்கள். அந்த சர்டிஃபிகேட் தர வேண்டும். அந்த சர்டிஃபிகேட்டை அரசாங்கத்திலிருந்து வாங்கித்தான் அந்த நெய் சப்ளை செய்பவர்கள் தர வேண்டும். அப்படி கொடுக்கப்பட்ட நெய், அந்த நெய்யை வைத்து அவர்கள் லட்டு பிரசாதத்தை தருகிறார்கள், செய்கிறார்கள். அந்த லட்டு பிரசாதம் பக்தர்களுக்கு, அந்த சேவாதினிகளுக்கு இலவசமாக கொடுக்கப்படுகிறது. 175 கிராமிலே பிடிக்கப்படுகின்ற லட்டு 50 ரூபாய்க்கு கொடுக்கப்படுகிறது. 750 கிராமிலே பிடிக்கப்படுகின்ற லட்டு விஐபிக்கு தரப்படுகிறது. கல்யாண இதுல கல்யாண பெருமாளுக்கு கல்யாணம் செய்து வைக்கிறார்களே அவர்களுக்கு அது தரப்படுகிறது. இப்படி டோனர்களுக்கெல்லாம் தரப்படுகிறது. இப்படி இருக்கிறையிலே நான் கேட்கிறேன், இது ஒரு சாதாரணமாக ஒன்றை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஒருவர் வெஜிடேரியனே தான் சாப்பிடுவார், சாம்பார் சாதம் தான் சாப்பிடுவார். அந்த சாம்பார் சாதம் சாப்பிட்டு அவர் அந்த தட்டை, அந்த குழம்பு கிண்ணத்தை எல்லாம் கழுவி வைத்த பின்னால் அதிலே ஒரு என்வி, ஒரு கறி குழம்பு இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த கறி குழம்பை அதில் செய்து வைத்துவிட்டு அதற்கு பின்னால் அதை அவரால் ஊற்றி சாப்பிட முடியுமா? முடியாது. ஆனால் அதை கழுவி நாம் கவுத்து விட்டால் கூட அதிலே அந்த மனம், வாசனை இருந்து கொண்டே இருக்கும். அந்த என்வியினுடைய வாசனை, அந்த கறிக்குழம்புடைய வாசனை அதில் இருக்கும். அவரால் மறுபடியும் அதில் எப்பி ஒப்பி சாப்பிட முடியும்? அந்த பாத்திரத்தில் நிச்சயமாக சாப்பிட மாட்டார். அதனால்தான் கவிச்ச சட்டியில் தனியாக வைப்பாங்க பொதுவாக கிராமத்தில், பொதுவாக வீட்டுங்களில். அப்படி இருக்கிறப்போ அந்த லட்டுல மாட்டு கொழுப்பு கலக்கப்பட்டிருக்குது, பன்றி கொழுப்பு கலக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், மீனெண்ணெய் கலக்கப்பட்டிருக்கிறது சொன்னால், நெய்யை விட வித்தியாசமான ஒரு வாசனை வருமா வராதா? நெய் வாசனை கூட அந்த வாசனை வந்தால் அந்த லட்டை சாப்பிட்டவர்கள் நிச்சயமாக அவர்களுக்கு ஒப்பாது வாந்தி எடுத்திருப்பார்கள், அதை வேண்டாம் என்று சொல்லியிருப்பார்கள். அப்படி யாராவது சொன்னார்களா? அப்படி யாரும் சொல்லவில்லை. ஆனால் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அவரா போய் அந்த நெய்யை எடுத்து குஜராத்துக்கு அனுப்பிச்சு பரிசோதனை பண்ண சொன்னாராம். அங்க இருந்து அது வந்ததுன்னு சொல்றார். ஆனா நண்பர்களே, ஒருத்தர் ஒரு பரிசோதனை செய்கின்ற பொழுது அந்த பொருளுக்கு உடையவன் பக்கத்தில் இருக்க வேண்டும். அவன் முன்னிலையில தான் அந்த பொருளை நீங்க சாம்பிள் எடுத்திருக்க வேண்டும். அந்த சாம்பிள் எடுத்ததுக்கு அவர்கிட்ட கையெழுத்து வாங்கியிருக்க வேண்டும். அப்படியெல்லாம் கையெழுத்து வாங்கி அதற்கு பிறகு நீங்க அந்த சாம்பிளை செக் பண்ணி இருக்க வேண்டும். அந்த ஃபார்மாலிட்டி எல்லாம் விட்டு விட்டு நீங்களே எடுப்பீங்களா? அதுக்கு நீங்களே தரம் சொல்லுவீங்களா? எங்க சொல்லுவீங்க? குஜராத்ல ஏன் அந்தந்த ஸ்டேட்ல இருக்க அக்மார்க்கு அங்க இருந்து அந்தந்த ஸ்டேட்ல வந்து இதை செக் பண்றதுக்கு தர நிர்ணய நிறுவனம் இருக்கு. அதை விட்டுட்டு நீங்க போயிட்டு குஜராத்ல பண்ணா என்ன அர்த்தம்? நான் கேட்கிறேன், யாரோ அவனை வைத்து தானே நீங்க எடுத்திருக்கணும். ஏன் நீங்க எடுத்த பிறகு அதை கலப்படம் பண்ணி நீங்க கொடுத்துருக்க மாட்டீங்களா? நான் கேட்கிறேன், அது உண்மையா இருந்ததுன்னா அதற்கு பிறகு கலப்படம் பண்ணியிருந்தா எல்லா லட்டும் நன்றாகத்தான் இருந்தது, எல்லோற்றையும் நெய் கலந்து பிரமாதமாக இருந்தது. இதை நீங்க செஞ்ச தவறினால், அரசியலே பழிவாங்கும் போக்கினால் நீங்கள் மிகப்பெரிய ஒரு புனித ஸ்தலமான திருப்பதி மீதே நீங்கள் வந்து தவறான ஒரு செய்தியை கொடுத்து இன்றைக்கு அதற்கு வேற நிவாரணம் செய்யறாங்களாம், பரிகார பூஜை. அதையும் அந்த கோயிலில் செய்ய சொல்லி கோயிலெல்லாம் கழுவி அதை வந்து மணி அடிச்சு போய் டிங்கு டிங்குன்னு அந்த ஏதோ ஒரு புகையெல்லாம் விட்டு காட்டினாங்க, டிவியில் பார்த்தேன். நான் கேட்குறேன், தேவையா இப்படி மக்களை நீங்கள் அந்த புனிதத்தை குறைப்பதை போல நீங்கள் சொல்லக்கூடாது சந்திரபாபு நாயுடு அவர்களே. நீங்கள் எப்படியெல்லாம் திட்டம் போட்டு அரசியல் செய்தவர்கள் தெரியுமா? பாவம் அந்த என்டிஆர், உங்களுடைய மாமனார், அவர் மகளை கட்டி கொண்டு அந்த என்டிஆருக்கு நீங்கள் செய்தது என்ன? துரோகம் இல்லையா? நீங்க பண்ண வேலை என்ன பண்ணலாம் தெரியுமா? அந்த பிஜேபி ஆட்கள் பழனி பஞ்சாமிர்தத்திலே கூட நெய்யிலே கலப்படம் இருக்கிறது நயா. எங்க பழனி பஞ்சாமிர்தத்தில் அதுலேயும் மாட்டு கொழுப்பு இருக்கு. பாருங்க எப்படி விட்டா பாருங்க, ரெண்டுத்தையும் அப்படியே மிங்கிள் பண்ணி. அப்போ வந்து தமிழ்நாடுல சர்க்கார் சொல்லிடுச்சு, தேவஸ்தானமும் சொல்லிடுச்சு, நாங்கள் எந்த தனியாரிடமும் நெய் வாங்குவதில்லை, நாங்கள் ஆவின் நெய்யத்தான் அரசு தருகின்ற அந்த ஆவின் நிறுவனத்திலிருந்து தான் நாங்கள் நெய்யை வாங்கி பஞ்சாமிர்தம் செய்கிறோம் என்று அவர்கள் சொன்ன பிறகு வாயையும் கையையும் மூடிக்கொண்டார்கள். அத்துடன் அந்த பிரச்சனை முடிந்துவிட்டது. எதற்கு நான் சொல்லுகின்றேன் என்றால், இந்த அரசை பழி வாங்குவதற்காக, திமுக அரசு மீது பழி சுமவதற்காக எப்படியெல்லாம் நாடகம் ஆடினார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு பிஜேபிக்கு சாதகமாக சந்திரபாபு இருக்கிறார். அதனால் அந்த ஜெகன்மோகன் ரெட்டியை பழி வாங்க வேண்டும் என்பதனால் எப்படிப்பட்ட ஒரு தகுடு திட்டத்தை, டகால்ட்டி வேலையை சந்திரபாபு செய்திருக்கிறார். இதெல்லாம் நியாயம்தானா? அதுக்கு ஒருத்தன் பேசுறாங்க அந்த யூடியூப்ல ஒரு பரதி, என்ன சொல்றது, என் வாயில என்னென்ன வருதுங்க. உடனே திமுக தான் காரணம், திமுக தான் காரணம், அவங்க தான் இதுக்கு வந்து அவங்க நாத்திகவாதி, ஆத்திகத்தை கெடுக்கணும், பெருமாள் கோயிலுடைய புனிதத்தை கெடுக்கணுன்றதுனால இப்படி கலப்படத்துக்கு அவங்க தான் காரணம். என்னடி வாயில் அடிச்சானா எங்கேயோ பல்லு போச்சுன்னு சொல்லுவாங்க. திமுகவுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது சொல்லு? ஏன்டா அப்படி பண்ண கேட்டா, அது தமிழ்நாட்டில இருந்து போற நிறுவனமா, அவன் திமுக காரனா, அவன்கிட்ட இருந்து போயிருக்கோம், அப்ப திமுக சப்போர்ட் இல்லையா, திமுக தானே பண்ணியிருக்கோம். ஒருத்தன் பேசுறாங்க அநியாயமா, அதாவது உண்மைக்கு புறம்பா அநியாயமா அரசியல் பண்ணுகிறார்கள். அரசியல் செய்வது எவ்வளவு பெரிய தவறு. ஒரு கோயிலை வைத்துக் கொண்டு இப்படியெல்லாம் விளையாடக்கூடாது. அதுவும் திருப்பதி வெங்கடாஜலபதி என்பது ஒரு பவர்ஃபுல்லான காடு. அவர் இதில் நீங்க விளையாடுனீங்கன்னா, அவர் விளையாட ஆரம்பிச்சா நீங்கெல்லாம் தாங்க மாட்டீங்க என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, வேண்டாம், கோயில் விஷயத்தில் இந்த பம்மாத்து விட்டை காட்ட வேண்டாம் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு, அருமைக்குரிய நேயர்களே, மறந்து விடாமல் நம்முடைய செம்மொழி நம்பி டிவியை சப்ஸ்கிரைப் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். வணக்கம்.